இதுக்கு பேர் விளாமிச்சை வேர். ஆமா, ஆனா நம்ம வெட்டி வேர்னு சொல்லி பழகிட்டோம். வெட்டி வேர்ன்றது கொள்ளிடம் பகுதியில மட்டும் விளையக்கூடிய ஒரு கருப்பு நிற வேர். அது நடராஜருக்கு சாத்துவாங்க. அந்த வேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கருப்பு நிற வேர், அது வெட்டி வேர். அதுதான் ஒரிஜினல் வெட்டி வேர். இது விளாமிச்சை வேர் தான். ஆனா இது பேர் மாறி போச்சு. ஆனா இது விளாமிச்சை வேர். இது எதுக்கு நாம பயன்படுத்துறோம்னு ஒரு செய்தி ஒன்று சொல்றேன். இந்த விளாமிச்சை வேர் ஹோமியோபதி மருத்துவத்துல விபூர்ணம் ஓப்புலஸ், குறிப்பா கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்களுக்கு நல்ல தீர்வளிக்குது. நான் எதுக்கு இந்த மரபொழி மருத்துவத்துல இதை எதுக்கு பயன்படுத்துறேன்னா, நான் இப்ப வெட்டையை பத்தி பேசிட்டு இருந்த வெள்ளைப்படுதல் உள்ள கனேரியான்னு சொல்லக்கூடிய வெள்ளப்படுற தொந்தரவு உள்ள பெண்களுக்கு 50-60 வயசுக்கு பிறகு இளமையில இருக்கும், குழந்தையா இருக்கும் போதே நான் இருக்கும்னு சொல்லிட்டேன். அது எங்கேருந்து உருவாகுதுன்னு சொன்னா தாய் வயிற்றுலேருந்து அந்த பிளசண்டான்னு சொல்லக்கூடிய தொப்புள் கொடி வழியா தான் இந்த வெட்டை சூடு வருது. ஆங்கில மருத்துவம் அதை யூடிஐ ப்ராப்ளமா ஆரம்பத்தில் பார்க்கும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்லிடும். மூத்திர தாரையில தொற்று ஏற்பட்டிருக்குன்னு சொல்லும். நம்ம மருத்துவம் அதை வெட்டன்னு சொல்லுது. வெட்டை முத்தினால் கட்டை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வெட்டைக்கு இளமையில அதை சரி பண்ணிடணும். விட்டாச்சு, அலட்சியப்படுத்திட்டாச்சு. அதை அலட்சியப்படுத்தி 50-60 வயசுல கர்ப்பப்பை வாயில புண்ணு விழுந்துரும். ஆஃப்டர் மேனபாஸ்க்கு பிறகு, மாதவிடாய் நின்ன பிறகு திரும்ப பெண்களுக்கு ஒரு சிலருக்கு வெள்ளப்பட ஆரம்பிக்கும். வயசான பெண்களுக்கு 60 வயசுக்கு அப்புறம் கூட அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெள்ளப்பட தொடங்கும். அது முத்தும் பொழுது தொட வழியா வழிஞ்சு ஓடும். வீடு பயங்கர ஸ்மெல் ஆயிடும். ஆங்கில மருத்துவம் பல பரிசோதனை, பாப்சிமியர் இந்த மாதிரி பரிசோதனைகள்லாம் செய்கிறாங்க. செஞ்சுட்டு ஒரு சில இடங்கள்ல அதை அந்த உறுப்பையே வெட்டிடுறாங்க, கர்ப்பப்பையே எடுத்துடுறாங்க. சில பரிசோதனைகளில் வேற மாதிரியான முடிவுகளும் வந்துடுது. யாருக்காவது வெட்டை முத்தி போச்சுன்னா முத்துன வெட்டைக்கு அருமையான மருந்து விளாமிச்சை வேர் குடிநீர். வெறும் பெரியவர் வந்துலாம் செய்ய வேண்டாம். ஒரு லிட்டர் தண்ணியில இந்த விளாமிச்சை வேற இந்த இது மாதிரி ஒரு வேர், அது மாதிரி 7 வேர் எடுத்துங்க. ஒத்தப்படையில எடுத்துக்கலாம். 3, 5, 7, 9, 11. சைனஸ் இருந்தால் உடனே இந்த சளி தொந்தரவு உண்டு பண்ணும், பயப்பட வேண்டாம். அப்படி இருந்ததுன்னா அதோட டோஸை குறைச்சிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த விளாமிச்சை வேற 3, 5, 7, 9, 11 உங்கள் அளவு. நான் தான், நீங்கள் தான் அந்த அளவை கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு உடம்புக்கும் அந்த மெஷர்மெண்ட் மாறும். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தான் இறைவன் நம்ம கையில் ரேகைகளாக கொடுத்துருக்குறான். முதல் விரல் ரேகை, ரெண்டாவது விரல் ரேகைலாம் அளவுக்கு தான், உங்கள் அளவு அது. நான் சொல்லுவேன் திரிகடி பிரமாணம்னு சொல்லியிருக்கேன். 3 விரல் அவங்கவுங்க அவங்க 3 விரலால் எடுக்கிறது. அது மாதிரி இந்த விளாமிச்சை வேற நான் சொன்ன மாதிரி ஒத்தப்படையில் எடுத்துக்கணும். 1, 3, 5, 7, 9.
11 பேர் எடுத்துக்கிறோம். 1 லிட்டர் தண்ணி காய்ச்சி வச்சுக்க வேண்டியதுதான். தாகம் எடுக்கும்போது, பசிக்கும் போது எப்போ வேணாலும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அந்த வெட்டை நல்லா குறைஞ்சி வரும். ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஸ்மெல் நின்று போச்சு. எத்தனையோ பேருக்கு இந்த முத்தின வெட்டைக்கு தான் நான் கொடுப்பேன். இதை வெட்டை முத்தி போய் 2 கீமோ 3 கீமோலாம் பண்ணியாச்சுங்க, ஆனாலும் இன்னும் அந்த பிரச்சனை நிற்கலிங்க. வீட்டில் கொண்டாந்து போட்டுருவாங்க. வரவே முடியாது. சில நேரத்தில் பேஷண்ட் வர முடியாது, படுத்த படுக்கையாகிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த விளாமிச்சை வேர் குடிநீர் நல்ல ரிசல்ட்டு. நம்ம ஐயா வந்து கொள்ளிடம் பகுதியிலேருந்து வந்திருக்கிறாங்க. இது சீர்காழி ஐயா, உங்களை பற்றி ஒரு சின்ன
சீர்காழி.
Sirkali TV.
அறிமுகம் பண்ணிங்க மக்கள்கிட்ட.
சாதாரண விவசாயி, வேற ஒன்றும் இல்லை. சுரேஷ்குமார் என் பேர். விளாமிச்சை வேர் வந்து சாவடி பண்ணிட்டு இருக்கோம், வெட்டி வேரும் சாவடி பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் சித்தரத்தை, அப்புறம் நீர் பிரம்மி, இதெல்லாம் சாவடி பண்ணிட்டு இருக்கோம். மூலிகை பேர் சாவடி பண்ணுறோம், அவ்வளோ.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுரேஷ்குமார்.
சரிங்க. இவர் இங்கே இன்னைக்கு வந்திருக்கிறாரு பாருங்க. இது இப்படி தாங்க. இதுதான் வரும்போது சும்மா வராமல் இதை எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது உண்மையிலே உயர்ந்த உள்ளம்.
ஒரு உபயோகமான
அவங்கள்ட்ட இருக்கிறத சொல்லி கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு யாரும் சொல்றது இல்லை. இருக்கிறத இன்னைக்கு இந்த தேவையோட அவசியம் வந்து போச்சு.
இந்த சீர்காழி டிவின்றது உங்கதானா?
நான் தான் சொல்கிறேன், எல்லாம் இருக்குது வீட்டில்.
ஓ, அதை பார்த்துதான்.
கார் இருக்குது, பைக் இருக்குது, நிலம் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது.
ஆரோக்கியம்.
நல்ல இவர் ஆரோக்கியத்தை தான் கொண்டு வந்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க இந்த விஷயத்த. என்னத்தை இதை சொல்லலாம், ஏதாவது தப்பாக சொல்லி நினச்சிருவாங்களோ, நமக்கு வேற மாதிரி பால்வினை நோயின்னு சொல்லிடுவாங்களோ. ஒரு சாதாரண ஒரு சொறி வந்ததுனாலே நம்ம கிராமத்தில் இவன் சரியில்லாமல் இருக்கான், அதனால தான் இப்படி வந்துருச்சுன்றாங்க. உடல் சார்ந்த அறிவு இல்லாதனால கற்பனையாக நம்ம இட்டுக்கட்டி சொல்லிடுறாங்க மக்கள். அதனால் பயந்துக்கிட்டு தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை, நோயில் அந்தரங்க உறுப்புகளில் நோய் வந்தால் வெளியில் சொல்ல பயப்படுறாங்க. அப்படியே கடத்திக்கிட்டே போயிடுறது, கணவன்கிட்டே சொல்லாமல் கடத்திட்டு போயிடுறது. ஆனால் வந்தால் நீங்கள் ஒரு அருமையான காரியம் பண்ணியிருக்கீங்க.
பேக் ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
நம்ம சுரேஷுக்கு தான் நன்றி சொல்லணும். இது வீட்டில் கொண்டு இதை எப்படி வைக்கிறது என்னன்ற தகவல் சொல்லிடுங்க.
ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு மட்டும் உள்ளார நீங்கள் வந்து மண்ணில் வச்சா கூட போதும். முடிஞ்சால் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு மட்டும் இது கொடுத்தா, எந்த அளவுக்கு நம்ம கடலை புண்ணாக்கு, வெல்லம், கொஞ்சம் தயிர். ஒரு கிலோ கடலை புண்ணாக்குனா 1/4 கிலோ வெல்லம், ஒரு 100 ml தயிர், இதை நம்ம கலந்து அதை புளிக்க வைக்கணும், நொதிக்க வச்சு. அதை நொதிக்க வச்சதுக்கப்புறம் இதை நமக்கு உரமாக கொடுத்துட்டே வந்தோம்னா வேர் வாசனை நல்லா வரும். நீங்கள் எந்த அளவுக்கு கடலை புண்ணாக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வேர் வாசனை வரும். புண்ணாக்கு இன்னும் கொஞ்சம்
வேர் படர்ந்து இன்னும் நிறைய செடி வரும்.
நிறைய போகும். இது வந்து ஆற்று ஓரங்கள்லையும் வாய்க்கால் கரைகளிலையும் அது மாதிரி குளக்கரைகளிலுமே மண் அரிப்பை தடுக்கிறதுக்கும் இதை வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இன்னுமே எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம வீராணேரி கரையிலையும் இருக்குது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஏரி கரையிலையுமே இது இன்னும் இருக்குது. ஆனால் இதுலேயே கொஞ்சம் வாசனைகள் அதிகமாக இருக்கும். அது நாட்டுரகங்கிறது வாசனை குறைவாக இருக்கும், இது வாசனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம அதுக்கு புண்ணாக்கு கரைசல் மற்ற இது கொடுக்குறோங்கிறதுனால, இயற்கையாக இருக்கக்கூடிய இடுபொருட்கள் கொடுக்கறதுனால வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். வேற ஒன்றும்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நீங்க சொன்னதுதான்.
நல்ல செய்தி. உங்கள் கையால் கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
நீங்க கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய இது.
ஐயா கொடுங்க,
அதுக்காக தான் நான்
நீங்கள் ஒன்று எல்லாரும் கொடுங்க, கொடுங்க.
நீங்க கொடுக்கறதுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொடுங்க.
தப்பா நினைக்க வேண்டாம், நீங்க கொடுத்துருங்க, தப்பா நினைக்காதீங்க. உங்க ஐயா கையால வாங்கிக்கிங்க.
அதனால
கொடுக்குறவங்க கையால கிடைக்கும் போது தான் அதனுடைய மகத்துவமே அதிகம். அதனால நீங்க ஐயா கையால வாங்கிக்கிங்க.
குடும்பத்தார் அவரும் நீண்ட ஆயில் நிறை செல்வம் பெற்று அந்த இதை சொல்லுங்கம்மா.
நிறை செல்வம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வளமோடு வாழ அருட்பேராற்றல் கருணை புரியட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அருமையான. Thank you.
செடியை ஐயா கொடுத்துட்டார், மருத்துவத்தை நான் சொல்லிட்டேன். இதை எப்படியாவது காப்பாற்றி அடுத்த முறை வரும்போது இங்கே இது மாதிரி எடுத்து நிறைய இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு கொடுத்துருவோம்.